வணக்கம். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது பேசிய காமராசர் அவர்களின் பேத்தி பி எஸ் மயூரி அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: கடந்த பத்து ஆண்டுகளாக திமுகவில் பயணித்து வந்தேன். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு தமிழக வெற்றிக் கழகத்தில் அக்கட்சியின் தலைவர் விஜய் அவர்களை சந்தித்து இணைத்துக் கொண்டேன். அதனைத் தொடர்ந்து எனக்கும் காமராசருக்கும் எந்தவிதமான தொடர்பும் இல்லை என்று அதே குடும்பத்தை சார்ந்த ஐயாவின் தங்கை நாகம்மாள் பேரன் காமராஜ் புகார் தெரிவித்து பொதுவெளியில் தேவையில்லாத கருத்துக்களை பரப்பி வருகிறார். அவரின் உள்நோக்கம் என்ன என்பதுதான் என்னுடைய கேள்வி என்று அவர் பேசினார். மேலும் பேசிய அவர், அவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பதற்காக நான் முயன்று வருகிறேன் என்று கூறினார். கடைசி மூச்சு இருக்கும் வரைக்கும் காமராசரின் புகழை பட்டி தொட்டி வரைக்கும் கொண்டு சேர்ப்பேன். தமிழக வெற்றிக் கழகத்தில் நுழைந்த மறுநாளே களங்கம் கற்பிக்கும் வகையில் பேசியும் தவறான தகவல்களையும் அவர் பரப்பி வருகிறார் என்று கூறினார். ஒரு விஷயம் முன்னெடுத்து போகும்போது பொய்யை பரப்பி வருகின்றனர். இது எங்களுக்கு மட்டுமின்றி ஐயா காமராசர் அவர்களின் பெயருக்கும் இழிவானதாகும். ஐயாவின் புகழை கெடுப்பதற்கு செயல்பட்டு வருகின்றனர். விரைவில் எங்கள் குடும்பத்தினரை சந்தித்து அவர்களுடன் உரிய ஆதாரங்களுடன் இன்னும் தெளிவாக செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் அளிப்பேன் என்றும் அவர் தெரிவித்தார்.
முப்பாட்டனார். அவருக்கு இரண்டு மகன்கள். ஒருத்தர் வந்து சங்கரலிங்க நாடார், இன்னொருத்தர் குமாரசாமி நாடார். குமாரசாமி நாடாருடைய மகன் தான் நம்ம கர்ம வீரர் காமராஜர். சங்கரலிங்கம் அவர்களுடைய மகன் வந்து திரு அண்ணாமலை நாடார் அவர்கள். அண்ணாமலை நாடாருடைய ஃபேமிலியில நாங்கெல்லாம் தான் அவருடைய பேத்தி. அப்ப வந்து காமராஜர் ஐயாவும் அண்ணாமலை நாடாரும் சகோதரர்கள் ரெண்டு பேருமே. அப்படிதான் நான் அவருடைய குடும்பத்துல பேத்தியாக வருகிறேன்.
இல்ல அவங்க ரெண்டு பேரும் ஒரே தாய் வழியில பிறந்தவங்களா இல்ல தத்து பிள்ளையா?
ஒரே பாட்டி வழியில வந்தவங்க, தத்து பிள்ளைங்க யாருமே கிடையாது. பாட்டி வந்து ஒரே புன்னைவன நாடாருனுடைய பிள்ளைங்க தான் ரெண்டு பேரும். இதுல யாருமே தத்து கிடையாது. தவறான தகவல்களை வந்து அவர் சொல்றாரு. ரெண்டு பேருமே வந்து அவங்களுடைய பிள்ளைங்க, அவங்களுடைய அடுத்த ஜெனரேஷன் தான் வந்து கர்ம வீரர் காமராஜரும் என்னுடைய பாட்டனார் அண்ணாமலை நாடாரும்.
இல்ல அவர் சொல்ற குற்றச்சாட்டே அவர் வந்து தத்து பிள்ளை, அவர் தத்தெடுத்து வளர்க்கப்பட்டவர், அவர் வழியா வந்தவர் தான் காமராஜர் அப்படின்னு.
யாருக்கு யாரு தத்து கொடுத்தாங்க அதெல்லாம் வந்து அவர் எதுவுமே சரியாவே சொல்லலையே. தத்துன்னே இங்க எதுவுமே கிடையாது. ஐயா காமராஜர் ஐயாவினுடைய தகப்பனார் வந்து குமாரசாமி நாடார், சிவகாமி அம்மாளுடைய மகன் தான் அவரு. அவருக்கு நேரா இருக்கிற சகோதரர் சங்கரலிங்கம் அவருடைய மகன் தான் அண்ணாமலை நாடாரும். அவங்களுடைய எங்க எங்க பாட்டியும் அவங்க தான். இதுதான் எங்களுடைய ஃபேமிலி ட்ரீ. இது வந்து நாங்க எல்லா திருமணங்கள்லயும் சரி, குடும்ப விசேஷங்கள் எல்லாத்துலயுமே ஒன்னாதான் பயணிக்கிறோம். இப்பவும் பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். எங்களுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது ஐயா பேர்ல இருக்கிற காமாட்சி அம்மன் தான். எல்லாமே திருவிழாவுக்கு போறோம் வரோம், எல்லாம் இணைஞ்சு இருக்கிறோம். திடீர்னு ஒரு நபர் வந்து அவரையே நான் கூப்பிட்டு இருக்கிறேன் வாங்க கட்சிக்கு அப்படின்னு. வேண்டாம் வேண்டாம், கட்சிக்கெல்லாம் போனா யார் சோறு போடுவான்னு என்கிட்ட பேசியிருக்காரு. இன்னைக்கு ஏன் இப்படி ஒரு, அதுவும் தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள நுழைந்த மறுநாள் எதுக்கு இந்த பேச்சு பேசுறாங்க? எதற்கு களங்கம் கற்பிக்க இப்படி ஒரு பேச்சு பேசுறாங்க?
இத்தனை நாள் பொதுவெளியில் பல நான் வந்து நிகழ்ச்சிகள் பேசியிருக்கிறேன், நிறைய மீடியாஸ்ல நான் வந்திருக்கிறேன், எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் என்ன. அப்படி இருக்கும்போது அன்னைக்கெல்லாம் வாய்மூடி மௌனமா இருந்துட்டு இன்னைக்கு தவறான தகவல்களை பரப்ப பரப்புறதுனுடைய நோக்கம் என்ன? நான் அவருக்கு வந்து நோட்டீஸ் அனுப்புறேன், அதுக்கும் அவர் பதில் சொல்லணும். இன்னும் வந்து எங்களுடைய சொந்த பந்தங்களோடு மேலும் வந்து எல்லா விளக்கங்களையும் வந்து இன்னும் ஒரு பத்து பதினைந்து நாள்ல என்னுடைய குடும்பத்தினர் அத்தனை பேரோட வந்து நான் இதை வந்து நிரூபிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். ஏன்னா ஒரு விஷயம் நம்ம முன்னெடுத்து போகும்போது திரும்ப திரும்ப வந்து ஒரு பொய்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இது வந்து எங்களுக்கு மட்டுமல்ல, ஐயா காமராஜருடைய பெயருக்குமே இழுக்கு இழுக்குதான் பண்றாங்க இவங்க. ஐயா காமராஜரை பத்தி எவ்வளவோ சோசியல் மீடியால இன்னைக்கு தப்பு தப்பாலாம் பேசுறாங்க. அன்னைக்கெல்லாம் ஒரு வார்த்தை கூட பேசாமல் வாயை மூடிட்டு மௌனமா இருந்துட்டு இன்னைக்கு அவர் பேசுறதுனுடைய அர்த்தம் என்ன?
இந்த புகாருக்கு பின்னாடி அரசியல் உள்நோக்கம் ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா இருக்கும்னு தான் நினைக்கிறேன்.
யாருடைய இருக்கு, எதுக்காக?
இன்னைக்கு பல பேர் இருக்கிறாங்க ஐயாவினுடைய புகழை கெடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கும்பல் செயல்பட்டுட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது யாராவது ஒருத்தனுடைய தூண்டுதல் பேர்ல தானே இன்னைக்கு போய் நம்ம சேர்றோம். சேர்ந்த அன்னைக்கு மா மாலையே பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் தெரிய வருது. மறுநாள் மாலையிலேயே அவர் உடனே பேட்டி எடுக்கிறேன், உடனே தூசி தட்டி பழைய இதெல்லாம் எடுக்கிறேன் அப்படின்னு எல்லாம் எடுத்து பேச வேண்டியதனுடைய அர்த்தம் என்ன இருக்கு? யாருனுடைய பேரை கெடுக்க போறாங்க? இன்னும் சொல்ல போனீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை தலைவராக என்னைக்கு காமராஜரை எடுத்தாங்களோ அன்னையில இருந்து அவரை வந்து தொடர்ந்து அவருடைய நல்ல அவருடைய நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து வேறு மாதிரியான கோணத்துக்கு எடுத்துட்டு போன நினைக்கிறாங்க. அது என்றுமே அது வந்து நடக்கவே நடக்காது. மூன்று தலைமுறை இல்லை, இன்னும் முப்பது தலைமுறை போனாலும் ஐயாவினுடைய புகழ் என்றும் நிலைத்து நிற்கும். அதை யாராலையும் அந்த புகழை வந்து கெடுக்க முடியாது. அதுதான் உண்மை.
தாவேக்கால இருந்ததுனால இந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஆமா, அதுதான் அப்ப உண்மை. ஏன்னா கட்சிக்குள்ள வந்து பெரிய கட்சியில நான் பத்து ஆண்டுகள் இருந்திருக்கேன். அந்த கட்சிக்கு தெரியாததா இவங்க யாரு, இவங்க எந்த குடும்பத்துல இருந்து வராங்க அப்படின்னு தெரியாததா? அப்ப எதுக்கு இங்க வந்த மறுநாளே இவர் பேச வேண்டிய அவசியம் என்னவா இருக்கும்? அதுதான்.
அவங்க கபாலிக்காக இப்போ தேசிய அளவுல ஒரு போஸ்டிங் இருக்காங்க காங்கிரஸ் கட்சியில.
ஆமா ஆமா,
அதை பத்தி யாரும் சொல்லல, அவங்க பேத்தின்னு யாரும் சொல்லல. நீங்க தாவேக்கால சேர்ந்தவொடனே இந்த குற்றச்சாட்டு வெளியில வருது.
இல்ல அவங்களுக்கும் தான் அவங்களுக்கும் தான் இது போன்ற அவங்களும் வந்து ஒரு மாநில பொறுப்பு வாங்கும் போதும் ஒரு குற்றச்சாட்டு வரும், யார் மூலியமாவது ஒரு ஒரு கேள்வி வரும். திரும்பி அதுக்கு அடுத்து
இல்ல, அது ஒரு பெரிய விஷயமா எடுக்கல. இப்ப நீங்க தாவேக்கால சேர்ந்தோடனே இந்த இஷ்யூ பெருசாகிறாங்க.
ஆமா, யாரு லைம் லைட்ல அதிகம் இருக்கிறாங்களோ அவங்க தானே அதிக தாக்குதலுக்கு உள்ளாகுறாங்க. அப்ப எனக்கு இதுதான் எனக்கு தெரியுது, வேண்டும் என்று இது இது பரப்பப்படுகின்ற ஒரு வதந்தி, தவறான செயல் இது. அதுக்கு அவர் நிச்சயமாக பதில் கொடுக்கணும். இன்னும் மேல தகவல்களை என் குடும்பத்தோட வந்து நான் வந்து இன்னும் ப்ரூஃப் பண்றதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். இது ஏன் நான் உடனே பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன்னா தப்பான ஒரு விஷயம் ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டே இருக்குது. அதை தயவு செய்து நீங்கெல்லாம் மனசு வச்சு நிறுத்துங்க, நல்ல விஷயத்தை பரப்புவீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி.